எல்லாரும் இருக்கும்போது சொல்லுங்க தனித்தனியா.
இந்தாடா, அதில் கொஞ்சம் நேரம் சொல்லு.
அது அவங்க அக்கா.
ஆ, அப்ப நீ சொல்லுடா, உன் மனசுல பட்டதை சொல்ற நீ.
கட் பண்ணுங்க முதல்ல சொல்றேன்.
இப்ப இருக்கிற மனக்கிட்ட நிலத்தெல்லாம் எழுதி வாங்கணுங்கிற.
ஆ, அதை சொல்லுங்க.
அதெல்லாம் சொல்லுடா.
ஆமாம், பேர்ல எதுவுமே இருக்கக்கூடாது.
யாரு பேர்ல இருக்க கூடாது?
யாரு பேர்ல இருக்கணும்?
நீங்க யார் பேர்ல இருக்கணும்னு சொல்றீங்க?
எம்எல்ஏ பையன் பேர்ல தான் இருக்கணும்.
எம்எல்ஏ பையன் பேர்ல தான் இருக்கணும்.
எழுதுறாங்க.
எழுதக்கூடாது.
சொத்துக்காக தான் இந்த கல்யாணமே அவங்க பண்றாங்க. பொண்ணு அவங்கள்ட்ட தான் இருக்குது.
நீ சொல்லுமா, நீ சொல்லணும்ப்பா.
சொத்துக்காக தான் கல்யாணம் பண்றாங்க.
அவர் சொன்னதெல்லாம் அப்படியே சொல்லு.
சொல்லுங்க, எல்லாம் துணிச்சலா சொல்லுங்க. ஏன் சொத்து இந்த மாதிரி எங்க பையன் பேர்ல
நீங்க கேளு வெற்றி, நீ கேளு.
இருங்க, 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 இருங்க.
இந்த- இந்த கல்யாணத்துல உங்களுக்கு விருப்பம் இருக்குதா?
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வேகமா சொல்றேன்.
இஷ்டமே இல்லைங்க எனக்கு.
உங்க மகளுடைய திருமணத்துல உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
இஷ்டமே கிடையாது.
சரி.
எனக்கு இஷ்டமே இல்லைங்க. நான் உடம்பு சரியில்லாம சென்னையில கால் உடஞ்சி அம்மா வீட்டுக்கு போனேன். கால் உடஞ்சி அஞ்சு மாசமா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
எனக்கே தெரியாதுங்க எந்த செய்தி. நேற்று தாங்க எல்லா செய்தியும் எனக்கு தெரியும். தெரிஞ்சு ஃபோன் பண்ண பிள்ளைகிட்ட கொடுப்பா, பொண்ணுகிட்ட பேசணும்னு என்னத்துக்கு பேசணும் பேசணும் எல்லாமே மறைச்சிட்டாங்க. என் பொண்ணுக்காக சொத்துக்கு மட்டும்தாங்க அலையிறாங்க.
யாரு?
அந்த கூட்டமே.
சரி.
சொத்து வேற எதுவுமே கிடையாது. என் பொண்ணெல்லாம் நல்லா வச்சிருக்க மாட்டாங்க. ஆசையா. ஆமா, அதுதான்.
பேரை சொல்லுங்க.
பேரை சொல்லி சொல்லுடா. நீ
பேரை சொல்லுங்க.
நீ பேரை சொல்லு.
பயப்படாம சொல்லுங்க.
நீ அம்மா, நீ பேரை சொல்லுமா.
இப்ப நேத்து வந்து டிவியில வந்து மருத்துவரையா எந்த உதவியும் செய்யல அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்காங்க.
அவங்க ஏங்க செய்யாம இருந்தாரு? எல்லாமே எனக்கு ட்ரீட்மெண்ட்டே அவர் தானங்க பார்த்தாரு. எங்க ஒரு ரூபா கூட எனக்கு என் புருஷன் எல்லாம் எனக்கு சொத்து சொகந்து எனக்கு ஒரு ரூபா கூட யாரும் கொடுத்ததும் கிடையாது. யாருமே பார்த்தவங்களும் கிடையாது. எனக்கு எனக்கு ஒரு என் வீட்டு சொத்து வத்து இருக்கு, எனக்கு வந்து பார்க்கறவங்க கூட யாருமே இல்லை. அந்த அளவுக்கு இருந்து.
இப்போ நீங்க யாருடைய பாதுகாப்புல இருக்கீங்க சந்திரகலா?
என்னங்க?
இப்போ நீங்க யாருடைய பாதுகாப்புல இருக்கீங்க?
ஊருக்காரங்க தாங்க.
இல்ல உங்களை கடத்தப்பட்டதா சொல்லி சொன்னாங்க.
யாருமே
இல்ல உங்க மகனே சொல்லி பையன் வந்து
பையன் தான் சொல்லியிருக்காங்க.
பொய்யுங்க.
உங்க மகன் வந்து உங்களை கடத்திட்டதாகவும் உங்க உறவினர்கள் அப்படின்னு சொல்லி பே- வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்காரு.
பச்சை பொய்யுங்க. அதில் இப்போ நான் வந்து அம்மா வீட்டுக்கு போனேங்க. சப்போஸ் ரெண்டு நாள் சண்டே போனேன். நான் சண்டே போட்டு டியூஸ்டே கால் உழந்தாக்கா அந்த கண்ணூட்டி கயிறு உழந்ததுல. புளி.